திருவாரூரில் தெருவோர வியாபார தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் திருவாரூர் நகராட்சியை கண்டித்து தெரு வியாபார தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் நகராட்சி அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நகர செயலாளர் செல்வம் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் சாலையோர வியாபார தொழிலாளர்களின் வாழ்வாதார சட்டம் மற்றும் தமிழ்நாடு அரசின் விதிமுறைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், தொழிலாளர்களை பழிவாங்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும், சாலையோர தொழிலாளர்களை முறையாக கணக்கெடுத்து போலியாக சேர்ந்தவர்களை உடனடியாக நீக்க வேண்டும், அனைவருக்கும் அடையாள அட்டை சான்றிதழ் வழங்க வேண்டும், சட்ட விதிமுறைகளுக்கு புறம்பாக வெண்டிங் கமிட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள நியமன உறுப்பினர்களை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ம- மக்களுக்கு பிரதிநிதி, மக்களை பாதுகாக்க நீ வந்திருந்தீங்கன்னா நீ வா, இன்னைக்கு சாயந்தரம் வா. திருவாரூர் நகரம் என்ன நானூறு கிலோமீட்டர் சுத்தி வர்றதுக்கு ரெண்டு மணி நேரத்தை சுத்தி வந்துடலாம். நீ ஒரு மூணு பேரை கொண்டு வா, நான் ஒரு மூணு பேரை கொண்டு வரேன். நகரம் எல்லாம் சுத்தி வருவோம். ஆயிரத்தி அறுநூறு பேரை அடையாளம் காட்டி சாலவாரி அவர்களை நீ காட்டிட்டீங்கன்னா உங்க கோரிக்கை இல்லைங்களா? எல்லாமே நீங்க தான் சொல்றதை நான் கேட்கணுமா? எல்லாரும் நீங்க ஒரே ஒரே மாதிரி பேசுறீங்க உட்காந்து.